தமிழ் சினிமா இயக்குநர்கள் சில பேர் இயக்குனர் ஆகலைன்னா வேறு எந்த வேலைக்கு தகுதி இருந்திருப்பாங்கன்னு பார்க்கலாம். Just imagination. Vetrimaaran இவர் இயக்குனர் ஆகலைன்னா தொல்பொருள் ஆராய்ச்சியாளராக போகிறதுக்கான எல்லா தகுதியும் இவருக்கு இருக்குது. ஏன்னா ஒரு விஷயத்தை வருஷ கணக்காக நோண்டி நொங்கு எடுத்து அதில் ஜெயிக்கிறதுல இவர் வல்லவர். அது அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆனாலும் சரி, நடுவில் இவரோட ஆராய்ச்சியாளராக தலையிட்டா மைக்கு தூக்கி அடிச்சுட்டு போயிடுவார். paranjith, maariselvaraj இவங்க ரெண்டு பேருமே பழைய பாத்திரத்துக்கு ஈயம் பூசக்கூடிய வேலைக்கு ரொம்ப தகுதியானவங்க. ஏன்னா சமூக பிரச்சனை, ஜாதி பிரச்சனை இதெல்லாம் மறந்துட்டு வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் அது எல்லாத்தையுமே திரும்ப எடுத்துகிட்டு வந்து ஈயம் பூசி விற்கிறதுல இவங்க பெரிய ஆளுங்க. mysskin இவர் லெதர் ஃபேக்ட்ரி, ஷூ ஃபேக்ட்ரி, செருப்பு கடை இதெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப தகுதியான ஆள். ஏன்னா இவரோட எண்ணமும் செயலும் எப்போவுமே காலுக்கு கீழே, அதாவது முட்டிக்கு கீழே தான் இருக்கும். சிறுத்தை சிவா இவர் எல்லா வேலையுமே செய்வார். ஆனால் எதுலேயுமே ஒரு தெளிவு இருக்காது, அங்கங்கே அரைகுறையாக விட்டுட்டு வந்துடுவார். manirathnam இவர் வந்துட்டு இயக்குனர் ஆகலை அப்படின்னா மார்ச்சுரியில் வேலை பார்க்க ரொம்ப தகுதியான ஆள். ஏன்னா மார்ச்சுரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு எந்த ஒரு உணர்வுமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. சூடு சொரணை இறக்கம் எதுவுமே இல்லை இருக்காது அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் இவரோட படங்களை பார்க்கும்போது நமக்கும் அப்படி தான், எந்த ஒரு உணர்வுமே இல்லாமல் இருக்கும் இவரோட படங்கள்.